Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் வியாழக்கிழமை உன் கையில் ஒன்று கிடைக்கும். இந்த சாய்பாபாவின் நெற்றியை சட்டென தொடு என் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக அனைத்தும் நல்லதே நடக்கும். ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் உள்ளதாக மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் அனுமதித்து உள்ளாய். சில நேரங்களில் சாயப்பா எனக்கு யாருமே இல்லை என்றும் புலம்புகிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டமாகும். அதனால்தான் நீ யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே என்று உன் சாயப்பா பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, உன்னிடத்தில் என்னதான் இல்லை? அறிவு இல்லையா? திறமைகள் இல்லையா? நல்லதொரு குணங்கள் இல்லையா? இவற்றை எல்லாமே உன்னிடத்தில் கொட்டி கிடக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கிறது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டிய அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா அவர்களது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றாய்? நீ அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பிறகும் உன் மன ஏக்கங்களால் புண்ணாகி போவது என்னால் தாங்க முடியவில்லை. ஆகவே எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன்னே நடத்தி வைக்கின்றேன். இனிமேல் அதை உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். உன் கண் முன்னே போலியான அன்பு கொண்டு இருவரை திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள் கஷ்டங்கள் சந்தித்து உள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். அதேபோல்தான் நீ விரும்பக்கூடிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கவில்லை என்றால் கிடைத்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும். அது வாழ்க்கையில் மன நிம்மதியையும் அமைதியையும் ஏற்படுத்தும். புரிகிறதா? கிடைத்த வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்த தவறும்போது நிம்மதியையும் இழக்கக்கூடிய சூழல்களும் உனக்கு ஏற்படும். எந்த ஒரு பொருளையும் உருவாக்கிட சில வழிமுறைகள் உண்டு என் செல்லமே. அதே போலத்தான் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்திட சில வழிமுறைகளை கடைபிடித்தால் நீயும் நிம்மதியாக வாழலாம். இதோ அது என்ன வழிமுறைகள் என்று நான் சொல்லட்டுமா? மற்றவர்கள் எதிர்பார்ப்பதை விட நிறைவாகவும் அன்புடன் செய்திடு. நீ எழுதிய முதல் கவிதையை பாதுகாத்து வைத்துக்கொள். மற்றவர்களுக்காக வாழ்ந்திடாமல் உனக்காக வாழ்ந்திடு. மற்றவர்களிடம் உண்மையான அன்பை பகிர்ந்து கொள் என் செல்லமே. அன்புடன் பழகவும் கற்றுக்கொள். இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள்.
பிறருக்கு உதவி செய்யும் எண்ணத்தை அதிகப்படுத்து. நீ விரும்பியதை உன்னுடைய நண்பருக்கு கிடைக்க வேண்டும் என்று மனதார எண்ணு என் செல்லமே. உன்னையே நீ நேசித்து பழகு. அடுத்தவர்களின் முன்னேற்றத்தை கண்டு நீ சஞ்சலப்படக்கூடாது. உன்னுடைய இலக்கில் தெளிவாக இருக்க வேண்டும். அதை அடைய எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இரு. பிறகு மலர்ந்த முகத்துடன் பேச கற்றுக்கொள். எப்பொழுதும் நேர்மையாக சிந்தித்து பழகு. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்கொள். நல்ல உடைகளை அணி. கடினமான விஷயங்களையும் இலகுவாக்கி செய்ய கற்றுக்கொள். எந்த ஒரு விஷயத்தையும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடு. சின்ன சின்ன தோல்விகளை படிப்பினையாக எடுத்துக்கொள். அடுத்தவர்களாக மாற நினைக்க வேண்டாம். நீ நீயாக இரு. எக்காரணத்துக்காகவும் உன்னுடைய சுயமரியாதையை இழக்க வேண்டாம். அதேபோல்தான் அன்பான சூழ்நிலையில் வாழ கற்றுக்கொள். ஆம் செல்லமே, இவையெல்லாம் நீ வாழ்க்கையில் கடைபிடித்தால் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்திடலாம் என் செல்லமே. அது உனக்கான வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆகவே இந்த சாயப்பா உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாண்டி போக விடமாட்டேன். அது இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து நிச்சயமாக அடையும். அதனால் எப்பொழுதும் நல்லதையே செய், நல்லதையே நடக்கும். நல்லதையே நினை, நல்லதாகவே நடக்கும். ஆகவே உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை என்னிடம் வந்து கேள். வந்து கேட்டவுடன் உனக்கு தர வேண்டிய நேரத்தில் தானாக வந்து சேரும் என் செல்லமே. அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய நேரம் இதுதான். நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உன் கர்ம பலங்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்கள். அதை நினைத்து ஏன் வருத்தப்படுகிறாய்? அதை நினைத்து வருத்தப்படக்கூடாது. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டுமே ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகள் நிகழாதவாறு செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வராதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். எப்போது உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய் என் செல்லமே. என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள்.
ஏன் எப்போதும் எனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூடத்தான். உன்னை சுற்றி உள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. இந்த உலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதே நல்லதுதானே. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களை நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும் அல்லவா? எனவே எந்த ஒரு சூழ்நிலையானாலும் உனக்கு யாரும் இல்லை என்றும் வருத்தப்படாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும். அவர்களுக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆகவே உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதில் உனக்கான வெற்றி வர முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ரூபத்திலோ உனக்கு தடைகள் வந்திருக்கும். இனியும் வரும். பயந்து விடாதே. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதற்கு மேலாக இந்த சாயப்பா உனக்கு அள்ளி தரப்போகிறேன். ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.